அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக மீண்டுமாய் சந்திக்கிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 46 4வது வசனம், உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிற நல்ல வார்த்தையை இன்றைய நாளிலே நாம் கேட்கிறோம். அன்பானவர்களே, சுருக்கமாக சொன்னால், தாயின் கருவிலே உருவான அந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் நம்மை எல்லாரையுமே கர்த்தர் தாங்கி இருக்கிறார், தப்புவித்திருக்கிறார். எத்தனை கொள்ளை நோய்கள் வந்தது, எத்தனை விபத்துகள் வந்தது, வாழ்க்கையை வெறுத்து செத்துறலாம் என்ற முடிவெடுத்த காலகட்டங்கள்லாம் உண்டு. இப்படி எதிர்பாராத எத்தனையோ திருப்பங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்தபோது துர்ச்செய்திகள் வந்தது, ஏளனமான பேச்சுக்கள் ஏச்சுக்கள் வந்தது, செய்யாத குற்றத்தை நம் மீது சுமத்தினார்கள், பொய் குற்றச்சாட்டுகள் ஏராளமாக நம்ம மேலே வச்சாங்க. இப்படி இந்த துர்ச்செய்தியெல்லாம் கேட்கும்போது வாழ்க்கையை வெறுத்த நிலையிலெல்லாம் நாம் இருந்தோம். இதையும் தாண்டி நம்ம சொந்த குடும்பத்தாரே நம்முடைய காரியங்களை சந்தேகப்பட்டார்கள், புரிந்து கொள்ளலை, முன்னால் ஒன்று பின்னால் ஒன்று பேசினாங்க. இப்படி பல விதங்களிலே இப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்முடைய காதுகள் கேட்டது. இதையெல்லாம் மனதில் வச்சு வாழ்க்கையே வேண்டாம் என்று சொல்லி எத்தனையோ முறை தனிமையில் நீங்கள் அழுதீங்க. வேண்டாம் இந்த வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே என்றெல்லாம் கூட நீங்கள் ஜெபித்திருப்பீர்கள். இப்படி எத்தனையோ விதங்களிலே இந்த பூமியிலே வாழ்வதற்கான விருப்பமற்றவர்களாய் காணப்பட்டீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிற நல்ல வார்த்தை, அன்பு சகோதரியே சகோதரா, இன்றைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க உயிரோடு இருக்கிறீங்கன்னா அவர் உங்க மேல வச்ச அந்த அளவற்ற இரக்கம் கிருபை தானே. உங்க மேல தேவன் அளவிட முடியாத அன்பை வச்சிருக்கிறார். உலகம் ஒருவேளை உங்களை புரிஞ்சுக்கலாம என்னென்னமோ நினைச்சது, ஆனா தேவன் உங்களுடைய இருதயத்தை ஆராய்ந்தறிந்தவர் அல்லவா? அவருடைய கண்களுக்கு மறைவாக ஒண்ணுமே இல்லையே. எல்லாம் அறிந்த தெய்வம் உங்க மேல வச்ச அன்பு மட்டும் அளவிட முடியாத அன்பு வச்சு உங்க மேல பிரியமாயிருந்தார், கிருபையாயிருந்தார். ஆகவேதான் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறீர்கள். அன்புக்குரியவர்களே, நீங்க உலகத்தை பார்த்து உங்களை நீங்களே வெறுத்து கொண்டீர்கள். ஆனால் உன்னதமான அந்த தெய்வத்தை பார்க்க ஆரம்பிங்க. உலகத்தையே படைச்சார்ல அவரை பாருங்க. ஏன்னா படைச்சவர் தான் உங்க படைப்பின் நோக்கத்தை வெளிப்படுத்த முடியும். ஆகவே படைக்கப்பட்ட மனிதர்கள் உங்க வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியாது. அது தேவையல்ல, அது நமக்கு வேண்டாம். அப்ப எது முக்கியம்? என்னை படைத்தவர் என்னை குறித்து ஒரு நோக்கத்தை திட்டத்தை இந்த பூமியில வைத்திருக்கிற போது உலக மனுஷன் என்ன சொன்னாலும் எனக்கு என்ன என்று சொல்லி அவர் மேல பாரத்தை வைத்து, அவர் மேல உங்க பார்வையை வைத்து அவருடைய பாதத்துல நீங்கள் அமர்ந்திருங்கள், காத்திருங்கள்.
அவர் தம்முடைய திட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டே தான் இருப்பார். அவருடைய திட்டத்தை மட்டும் உங்களுடைய காதுகள் கேட்கட்டும், கண்கள் காணட்டும், மனசு புரிந்து கொள்ளட்டும். அந்த பாதையில நீங்க சென்றீங்கன்னா உள்ளும் புறம்பும் சென்று நல்ல மேய்ச்சலை நீங்க பார்ப்பீங்க. அன்பானவர்களே, எந்த விதத்திலும் உலகத்தின் சத்தத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. தேவ சத்தத்துக்கு மட்டும், தேவ திட்டத்துக்கு மட்டும் உங்க வாழ்க்கையை அர்ப்பணிங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்தும். மேல நீங்க போவீங்க, உயர இருப்பீங்க, மேன்மை அடைவீங்க. இதெல்லாம் கர்த்தரால் வந்த சுதந்திரம். ஆகவே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், மகனே மகளே, இதுவரைக்கும் நான் தான் உன்னை காப்பாத்தினேன். இனிமேல் நான் என்ன செய்ய போறேன்? இனிமேலும் நான் ஏந்துவேன், இனிமேலும் நான் உன்னை சுமப்பேன், இனிமேலும் எல்லா நாச மோசங்களுக்கும் நான் தப்பு வைப்பேன். ஏனென்றால் உன்னை கொண்டு நான் மாபெரும் திட்டங்களை இந்த பூமியில வச்சிருக்கிறேன். அதையெல்லாம் உன்னை கொண்டே நிறைவேற்ற போறேன். அதுதான் ஏன் திட்டம். ஏன் திட்டத்துக்கு உன்னை விட்டு கொடு. ஏன் திட்டத்தை நோக்கி உன் பார்வை, உன்னுடைய பேச்சு, உன்னுடைய எண்ணங்கள் திரும்பட்டும் என்று இந்த நாளிலே சொல்லுகிறார் ஆண்டவர். ஆகவே அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சிறு குழந்தை போல தேவ சமூகத்தில் இன்றைக்கு நீங்கள் அமர்ந்திருந்து ஆண்டவருடைய கரத்தில் விட்டு கொடுத்தால் எதிர்காலம் மிக மிக பிரகாசமாக அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள், அவர் உங்களை வாழ வைப்பார். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இம்மட்டுமாய் ஆண்டவர் எங்களை வாழ வச்சது நீங்க தான்ப்பா. ஆண்டவர், இனிமேலும் எங்க மேல நீங்க வைத்த அன்பு இரக்கம் மாறாது. ஆண்டவரே, அந்த அன்பு இரக்கத்துக்குள்ள மாபெரும் திட்டம் அடங்கி இருக்கிறது. அந்த திட்டம் இன்னதென்று அவ்வப்பொழுது ஆண்டவரே எங்களுக்கு தெரிவித்து அந்த பாதையிலேயே எங்களை நடத்துங்கப்பா. எந்த சூழ்நிலையில் இடதுபுறம் வலதுபுறம் நாங்கள் சாயாதபடி அழைத்தவரை மட்டுமே, படைத்தவரை மட்டுமே நாங்கள் பார்த்து எங்க வாழ்க்கை பிரகாசம் அடைய செய்யட்டும் அப்பா. அப்படிப்பட்ட வாழ்வுக்கு இந்த அருமையான நாளில அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவர் இதை கேட்டுக்கொண்டிருக்க எல்லாருக்கும் ஒரு வெளிச்சம் உண்டாகட்டும், வாழ்வின் அர்த்தம் புரியட்டும், உம்முடைய சித்தம் இன்னதென்று அறிந்து கொள்ள அவருடைய கண்கள் திறக்கப்படட்டும். கர்த்தர் இங்க வேண்டுதலை கேட்டு நன்றி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார், உங்களை சுமந்தார். இனிமேலும் ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார். நன்றி. கலங்காதிருங்கள்.